இயேசு சொல்லும்போது கூட சொல்றாருல, பிதாவும் நானும் ஒன்றாயிருக்கிறது போல நானும் நீங்களும் எப்படி இருக்கிறோம்? ஒன்றாயிருக்கிறோம் அப்படிங்கிறார். சீஷர்ல பார்த்து சொல்றாரு. அப்ப அவரும் நாமளும் இப்போ ஒன்னா இருக்கிறோம். எங்கேயோ தூரத்துல இருந்தவரு, ஆனா இப்போ எனக்குள்ள வந்துட்டாரு. ஹல்லேலூயா. ஒரு பாட்டு, ரோமன் கத்தோலிக்க பாட்டு உண்டு. உம்மில் நான் ஒன்றாக உயிரே நீ என்றாக என்னில் வா என் மன்னவா, என்னில் வா என் மன்னவா, என்னில் வா என் மன்னவா, உம்மில் நான் ஒன்றாக உயிரே நீ என்றாக என்னில் வா என் மன்னவா, என்னில் வா என் மன்னவா, என்னில் வா என் மன்னவா. இன்னும் கூப்பிட்டுட்டே இருக்காங்க, என்னில் வா என்னில் வா என்னில் வான்னு கூப்பிட்டுட்டே தான் இருக்காங்க. அவங்க தூரத்திலேயே பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு என்ன திவ்ய, அது என்ன சொல்லுவாங்க, திவ்ய நற்கருணையா அந்த ஒரு இதை காட்டுவாங்க. காட்டணும்னு அப்படியே பணிந்து குனிந்து பயபக்தியா இன்னும் பாட்டு பாடுறது. உம்மில் நான் ஒன்றாக உயிரேனி என்றாக என்னில் வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஆனா இன்னும் அதை பார்த்து கும்பிட்டுக்கிட்டே கடவுள் அங்கே இருக்கிறாரு, அந்த திவ்ய நற்கருணையில இருக்கிறாரு, அந்த அப்பத்துல இருக்கிறாரு என்று சொல்லி, அந்த ரத்தத்துல இருக்கிறாரு என்று சொல்லி இன்னும் அவர் தூரத்துல பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனா ஆவிக்குரியவர்களாகி நமக்கு தான் தெரியும் மகா பரிசுத்த ஸ்தலம் எங்க வந்துட்டு, எங்க வந்துட்டு சொல்லுங்க, எங்க வந்துட்டு? நாளைக்கு தட்டி கேட்டா சொல்லுவீங்களா? மகா பரிசுத்த ஸ்தலம் எங்க இருக்கு? எனக்குள்ள. அல்லேலூயா. அப்ப பாருங்க, தேவன் நம்மை ஆசாரியனா மாற்றிருக்கிறார். ஒண்ணு, நாம் அவரை ஆராதிக்கிறதுக்கு. அடுத்து நம்மை பார்த்த நாதாபும் அபியூவும் என்ன செய்தார்கள்? அவர்கள் பரிசுத்த ஸ்தலத்துல, மகாபரிசுத்த ஸ்தலத்துல என்ன ஆயிட்டாங்க? செத்து போயிட்டாங்க. ஏன் செத்து போனாங்க? அது வேற விஷயம். அப்ப வந்து ஆசாரியன் என்பவன் தன் உயிரை கொடுத்து தேவனுக்காக வேலை செய்யறவங்க. இப்ப நமக்கு அதான் பாயிண்ட். இப்போ தன்னையே கர்த்தருக்காக கொடுக்கிறவன், என்ன நடந்தாலும் பரவாயில்ல. ஹல்லேலூயா. எத்தனை பேர் இப்படி மாற முடியும் சொல்லுங்க? ம்? பல புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து மரித்து பரலோகம் பரமேறி போன பின்பு சீஷர்கள் அநேக அநேக விசுவாசிகளை அவங்க தான் காப்பாத்துறாங்க. அந்த விசுவாசிகளா இருந்தாலும் அவர்களும் பாருங்க சாவை குறித்து கவலைப்படல. ஆமென். ஸ்தேவான் என்ற ஒரு மனுஷன், அவன் ஊழியக்காரன் இல்லை, அவனை பிரசங்கம் பண்ண அழைக்கல. அவனை அவனை எதுக்கு அழைச்சாங்க தெரியுமா? ஸ்தேவான் எதுக்கு அழைச்சாங்க தெரியுமா?
ஆ? எதுக்கு அழைச்சாங்க? பந்தி விசாரிப்புக்கு அழைச்சாங்க. ஸ்தேவான் சாதாரண ஆளு. இங்க எத்தனை பேரு எத்தனை பேர் சாப்பாடு நம்ம போட்டோன்னு பரிமாறுறீங்க? இங்க எத்தனை பேர் பரிமாறுறீங்க? பரிமாறுறீங்க நீங்க. நீங்க எல்லாம் ஒரு ஸ்தேவான் அப்படி வச்சுக்கோங்க. இப்ப பிரேமாவை கூப்பிட்டு நீ வந்து கர்த்தருக்காக என்ன செய்யணும்? உயிரை கொடுத்தாலும் பரவாயில்லன்னு ஆண்டவருக்காக ஓடணும் அப்படின்னா இப்பவே அவ சபையை விட்டே ஓடி போயிடுவான். ஹல்லேலூயா. என்ன பிரேமா வந்துருவியா? இப்பயே அவ உயிரை வாங்கிட்டு தான் இருக்காளா நம்மள. எத்தனை பேர் சொல்லுவோம் சொல்லுங்க. பிரதான ஆசாரியன் என்பவன் அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? தன்னுடைய ஜீவனையே பணைய வச்சு வேலை செய்யறவன். நான் சொன்னேன்ல, மகாபரிசுத்தலத்தில் அவனை அறியாம, இப்ப மாதிரி இல்லை, நம்ம அறியாம ஒரு தவறு ஆண்டவரே தெரியாம செஞ்சுட்டேன் தெரியாம செஞ்சுட்டேன் அப்படிலாம் கிடையாது. நீ ஒரு தவறு செஞ்சுட்டு போயிட்டேன்னா, உள்ள போயிட்டேன்னா என்னதான் அவுட். அல்லேலூயா. என்னது? All out. அப்படிதான் அந்த நாட்கள்ல அவ்வளவு பயங்கரமா கர்த்தர் கிரியை செய்த நாட்கள் அது. ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப ஆசாரியன் என்பவன் அப்போ ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்து அந்த ஸ்தேவானை குறித்து நாம் பார்த்தோம். அவன் அவனை கொல்லும்படியாக கல்லெறிய கல்லை எடுத்துக்கொண்டார்கள். ஆனால் அவனும் பரலோகத்தை நோக்கி பார்த்தான். வாசிக்கலாம், அந்த வசனத்தை வாசிக்கலாமா நம்ம? அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகத்துல ஒன்பதாம் அதிகாரமா, பிரைஸ் the Lord. Sorry ஏழாம் அதிகாரம் வாசிங்க. ஏழாம் அதிகாரத்திலே ஐம்பத்தி நாலு வாசிங்க. இவைகள் அவன் பெரிய பிரசங்கம் பண்றாங்க. ஸ்தேவான் வந்து நீங்க பாத்தீங்கன்னா அவன் பெரிய பிரசங்கம் பண்றான். ஏழாம் அதிகாரத்துல முதல்ல இருந்து பிரசங்கம் பண்றான். அந்த அந்த அதிகாரம் முழுக்க அவனுடைய பிரசங்கம் தான். பிரசங்கம் முடிச்ச உடனே பைபிள் சொல்லுகிறது, இந்த பிரசங்கத்தை அவர்கள் கேட்ட பொழுது அவனை சுற்றி இருந்த ஜனங்கள் அவங்க எல்லாம் யாரு? ரோமர்களா யூதர்களா? யூதர்கள். கேட்ட பொழுது என்ன செய்தார்களா? மூர்க்கமடைந்து அவனை பார்த்து பல்லை கடித்தார்கள். ம் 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 அவனுடைய மூர்க்கம்லாம் இவனை ஒண்ணும் செய்ய, உன் கோபம் நீ என்ன செய்ய முடியும்? அல்லேலூயா.
பைபிள்ல ஒரு வசனம், சங்கீத புஸ்தகத்துல நினைக்கிறேன், ராஜாவின் கோபம் கர்த்தருடைய மகிமை விளங்க பண்ணும். ஹல்லேலூயா. எனது ராஜாவின் கோபம், ராஜா உன் மேல கோபப்பட்டானா அதன் மூலமா உனக்கு கர்த்தருடைய மகிமை உன் மேல வரப்போகுது. ஆண்டவர் அற்புதமான காரியத்தை உனக்கா செய்ய போற, உன்னை அடையாளம் காட்ட போகிறார். ஹல்லேலூயா. அப்படிதான் நடந்தது இங்க. அவர்கள் மூர்க்கமடைந்து பல்லை நர நரவென்று கடித்து கல்லை எடுத்துக்கொண்டார்கள். இவனுடைய கண்களோ பரலோகத்தில் இருந்த தேவனை நோக்கி பார்த்தது. ஹல்லேலூயா. என் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவன் இப்ப எப்படிப்பட்ட, நீங்க அதை இந்த இதையும் வாசிச்சிருங்களேன். ஆறாம் அதிகாரத்துல, அதே அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஆறாம் அதிகாரத்துல, ஸ்தோத்திரம், எதுக்காக அவர்களை தெரிந்தெடுத்தார்கள் சொல்லி ஆறு ரெண்டு மூணு வசனங்களை வாசிங்க. ஆ, வரவழைத்து போதியாமல் தகுதியல்ல, ஆதலால் சகோதரரே, ஆ, ஞானமும் நிறைந்து நற்சாட்சி பெற்றிருக்கிற ஏழு பேரை உங்களை உங்களில் தெரிந்து கொள்ளுங்கள். எந்த வேலைக்கு? பரிமாற. சொல்லுங்க, பரிமாற. சொல்லுங்க சத்தமா எல்லாரும் சொல்லுங்களேன். ஸ்தேவான் ஒரு பரிமாறுகிறவன். சொல்லுங்க. அவன் தாங்க அங்க பெரிய காரியத்தை செய்தான். ஹல்லேலூயா. பாருங்க, அவர்கள் அவன் பரிசுத்தாவினால் நிறைந்தவனாய் வானத்தை அண்ணாந்து பார்த்து தேவனுடைய மகிமையும் தேவனுடைய வலது பார்சத்தில் இயேசுவானவர் நிற்கிறதையும் கண்டு, அதோ வானங்கள் திறந்திருக்கிறதையும். வலது பார்சத்தில், தேவனுடைய வலது பார்சத்தில் யார் நிற்கிறா? இயேசு நிற்கிறாருங்க. அவர் சிங்காசனத்தில் உட்கார்ந்து இருக்கிறாரு, இயேசு நிற்கிறாரு. அவங்க இவனே பார்த்துட்டு நிற்கிறாங்க. நிக்கிறதுங்க, அதோ வானங்கள் திறந்திருக்கிறது, மனுஷகுமாரன் தேவனுடைய வலது பார்சத்தில் நிற்கிறதையும் காண்கிறேன் என்றான். அப்பதான் தரிசனம் காண்கிறான். தரிசனம் என்ற நேரா பார்க்கிறான். அவர்கள் உரத்த சத்தமாய் கூக்குரலிட்டு தங்கள் காதுகளை அடைத்துக் கொண்டு, பாருங்க, அவன் காதுகளை அடைத்துக் கொண்டார்களாம். அவன் வந்து சொல்றான், ஏதோ வானங்கள் திறந்திருக்கிறது, மனுஷகுமாரன் தேவனுடைய வலது பார்சத்தில் நிற்கிறத காண்கிறேன்னு சொல்றான். உடனே இந்த வார்த்தையெல்லாம் கேட்கக்கூடாது, அவனை இப்ப கொல்லணும். அதுதான் காதை அடைச்சுக்கிட்டாங்களாம். இந்த வார்த்தை அவங்களுக்கு எப்படி இருந்துச்சு? நாராசமா இருந்துச்சு. தேவன் நிக்கிறதும் வலது பாசத்துல இயேசு நிக்கிறதும் அதை சொல்ற அவனுடைய வார்த்தைகள் எப்படி இருந்துச்சு? நாராசமா இருந்துச்சு. அசிங்கமான வார்த்தை கேட்டது போல இருந்துச்சு. காதை அடைத்துக் கொண்டு என்ன செய்ய, தங்கள் காதுகளை அடைத்துக் கொண்டு ஒருமனப்பட்டு அவன் மேல் பாய்ந்து அவனை நகரத்துக்கு புறம்பே தள்ளி அவனை கல்லெறிந்தார்கள். சாட்சிக்காரர் தங்கள் வஸ்திரங்களை கழற்றி சவுல் எனப்பட்ட ஒரு வாலிபனுடைய பாத்திரம் வைத்தார்கள். அப்போ இந்த பந்தி விசாரிப்புக்காரன் கூட எதுக்கு தயாராத்தான் வந்தான் தெரியுமா? என்ன நடக்கட்டுமே, என்னதான் நடக்கும் அப்படின்னு வந்தாங்க. நடக்கட்டுமே அப்படின்னு. அல்லேலூயா.
என்ன நடந்தாலும் பரவாயில்ல, என்ன வந்தாலும் எது நடந்தாலும் அப்பாவை ஸ்தோத்தரிப்பேன். என்ன வந்தாலும் எது நடந்தாலும் அப்பாவை ஸ்தோத்தரிப்பேன். ஏசையா ஸ்தோத்திரம், ஏசையா ஸ்தோத்திரம், ஏசையா ஸ்தோத்திரம், ஏசையா ஸ்தோத்திரம். தாவீதை போல நடனமாடி அப்பாவை ஸ்தோத்தரிப்பேன். தாவீதை போல. உங்களை என்னை ஆசாரியனா கர்த்தர் தெரிந்திருக்கிறார். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ராஜாவும் தெரிந்திருக்கிறார். அதே சமயத்துல அது மட்டும்தான், அதுக்கு மேல என்ன ஆசாரியன் அப்படின்னா அவன் ஒப்பு கொடுக்கணுமா, உயிரை பணைய வைக்கணுமா? அந்த அவன் காதை அடைச்ச மாதிரி காதை அடைச்சுக்கிடுவாங்க நிறைய பேர். இந்த மாதிரி சத்தியத்துக்கு தேவனுக்காக உயிரை பணைய வைக்கணும்னா எனது காது அடைக்கப்படும். ஹல்லேலூயா. இன்னும் ஒரே ஒரு காரியத்தை நான் சொல்லிடுறேன், ஆசாரியனுக்குரிய காரியம். என்ன எடுத்து வாங்க.